உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்தில் குரு இருந்தார், ஓரளவுக்கு லாபம் வந்துட்டு இருந்து இப்போ விரயஸ்தானத்துக்கு வேறு போயிட்டார். இனி வந்து சங்கடம்தான். தொழில் சஞ்சலம், பிள்ளைகள் சஞ்சலம், பிள்ளைகளே இல்லைன்னா கல்யாணம்னு ஒன்று ஆகி குழந்தை பிறக்குமா அப்படின்ற சஞ்சலம். ஆமாம், பேரப்பிள்ளைகள் இருக்கிற வயசில் இருந்தால் பேரப்பிள்ளைகளால் வந்து சங்கடம் வந்து அதனால் நீங்கள் மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். ரைட். அதனால் வந்து கஞ்சி குடிக்கிறது கூட கஷ்டமாயிடும். அதனால் பொய் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். 28 ஜனவரி 2025 31 மே 2025 வரல ஏதோ வீட்டு வாடகையாக கட்டிக்கிட்டு இருந்தோம், இப்போ அதுவும் நடக்கலை அப்படின்ற சங்கடம். உங்களுக்கு வாயை திறந்தாலே சண்டை, வார், போர்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாதராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மே 2025 புதன்கிழமை முதல் 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கடகராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனி விலகிடுச்சு. இதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்தில் குரு இருந்தார், ஓரளவுக்கு லாபம் வந்துட்டு இருந்து இப்போ விரயஸ்தானத்துக்கு வேறு போயிட்டார். இனி வந்து சங்கடம்தான். இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதே மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம். என்ன சஞ்சலம்? மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம். இப்படி தான் ஆரம்பிக்குது. தொழில் சஞ்சலம், பிள்ளைகள் சஞ்சலம், பிள்ளைகளே இல்லைன்னா கல்யாணம்னு ஒன்று ஆகி குழந்தை பிறக்குமா அப்படின்ற சஞ்சலம். ஏதாவது ஒன்று பண்ணி போஷிக்கலான்ற தைரியம் இருக்குது, ஆனால் கை கட்டினது வாய் கட்டல.
ஆசை மட்டும் நிறைய இருக்குது இதயத்தில். இப்படி தான் ஆரம்பிக்குது மாதம். பிறகு ஒன் பை ஒன்னாக வருவோமா? 14 மே 2025 முதல் 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த காலகட்டம், இந்த 3 ஏப்ரல் 2025 டு 6 ஜூன் 2025 இந்த காலகட்டம் தொழில் முடக்கம், வியாபார முடக்கம், உத்தியோக முடக்கம், சுயதொழில் முடக்கம், புத்தி முடக்கம், உடல்நல முடக்கம், ஆமாம், தாத்தன் சொத்து முடக்கம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஆமாம், பேரப்பிள்ளைகள் இருக்கிற வயசில் இருந்தால் பேரப்பிள்ளைகளால் வந்து சங்கடம் வந்து அதனால் நீங்கள் மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். ரைட். இப்போ 14 மே 2025க்கு அப்புறமா விரயம், வரவுக்கு மீறி செலவு, இதுதான் காலகட்டம். பிறகு 18 மே 2025 இதுதான் இந்த மாதம் ஃபுல்லாகவே 14 மே 25லேருந்து 15 ஜூன் 25 வரலும் வரவுக்கு மீறிய செலவு, பலவித செலவுகள். ரைட். பிறகு 18 மே 2025க்கு அப்புறமா அசிங்கம், அவமானம், மானபங்கம். பொய் சொன்னால் மட்டும்தான் நம்புவான், உண்மையை சொன்னாக்கா நம்ப மாட்டான். அதனால் வந்து கஞ்சி குடிக்கிறதுக்கு கூட கஷ்டமாயிடும். அதனால் பொய் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். நான் சொல்ல மாட்டேன், நான் வந்து ஹரிச்சந்திர மாதிரி எவ்வளவு வந்து கஷ்டம் வந்தாலும் சொல்ல மாட்டேன்னா அப்படியே வாழுங்க. ரைட். பிறகு இந்த 18 மே 2025லேருந்து இதுதான் ஆமாம் அசிங்கம், அவமானம், மானபங்கம். அந்நிய மதக்காரர்கள், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்நிய மதம். ரைட். பிறகு 23 மே 2025 இந்த காலகட்டம் ஸ்பெகுலேஷன், அங்கே இங்கேருந்து வந்து கடன் கிடன் வாங்கி அந்த மாதத்தை ஓட்டுற வேலை நடக்கும். பிறகு 31 மே 2025க்கு அப்புறமா இதுக்கு முன்னாடி வரல ஏதோ வந்து வீட்டு வாடகை கட்டிக்கிட்டு இருந்தோம். ஜனவரி 28 2028 ஜனவரி 2025லேருந்து 31 மே 2025 வரல ஏதோ வீட்டு வாடகையாக கட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுவும் நடக்கலை அப்படின்ற சங்கடம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதனால் இதுதான் 31 மே 2025க்கு அப்புறமா 15 ஜூன் 2025 வரலும். பிறகு 6 ஜூன் 2025லிருந்து 15 ஜூன் 2025 வரலும் உங்களுக்கு வாயை திறந்தாலே சண்டை, வார், போர். வாயை திறந்தாலே சண்டை, வார், போர், இப்படித்தான் வந்து நேரம் இருக்கிறது. அதன் பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா 6 ஜூன் 2025 அதிலிருந்து இந்த மாதம் நிறைவடைகிற வரலும் ஏதோ கொஞ்சமாவது வந்து கஞ்சி குடிக்கிற அளவுக்கு பணம் வருதுன்ற ஒரு நிலைமை இருக்குது. அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி பண வரவு நாட்கள், சந்திராஷ்ட நாட்கள் கடந்த 10 வருடங்களாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.